முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை ஒரு ராஜா ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அருமையாக ஆட்சி செஞ்சுட்டு தான் வந்தார். அவரு கூட ஒரு மந்திரி இருக்கிறாரு. அந்த மந்திரியும் ராஜாவுமே ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, சாயங்கால நேரம் அப்படியே நடைப்பயிற்சி செய்கிறாங்க. அதாவது வாக்கிங் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆத்தங்கரை ஓரமாக போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு கொடியில் வெள்ளரிக்காய் காய்ச்சி தொங்குறதை பார்த்த ராஜா மந்திரியை பார்த்து, அந்த வெள்ளரிக்காயை பறிச்சுட்டு வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. மந்திரி பறிக்க போனப்போ அது பக்கத்தாண்டி உட்காந்துருந்த ஒரு பார்வையற்ற ஒரு ஆளுக்கு சொல்கிறாரு, ஐயா அது வெள்ளரிக்காய் இல்லை, அது வேற ஒரு காய், அதை தின்னிங்கன்னா வாந்தி தான் வரும் அப்படிங்கிறான். ராஜா சொல்கிறாரு, யோ மந்திரி, அதை பறிச்சுட்டு வந்து வா சாப்பிடு, வாந்தி வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். யார்? ராஜா. வேறு வழி இல்லாமல் மந்திரி என்ன பண்ணுறாரு, வாங்கிட்டு பிடிச்சி அதை பறித்து சாப்பிட்றாரு. உடனே மந்திரிக்கு என்னாச்சு, கொமட்டிக்கிட்டு வாந்தி வாந்தியே வருது. உடனே ராஜா கேட்குறாரு, யோ கண்ணு தெரியாத இருக்கிறவரே, இதுக்கு என்ன மருந்து அப்படின்னு சொல்லி கேட்காடி அந்த கண்ணு பார்வையற்றவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு பக்கத்தாண்டி ஒரு இலை இருக்குது பாருங்க, அதை பிடுங்கி கசக்கி மந்திரியோட வாயில் ஊற்றுங்க, வாந்தி நின்று அப்படிங்கிறார். அதே போல் ராஜா சொல்கிறாரு, மந்திரிக்கு வாந்தி நின்று போச்சு. மந்திரிக்கு போன அவசரம் அப்போ தான் திரும்பி வருது. ராஜா அந்த பார்வை இல்லாத ஆளை பார்த்து, உனக்கு தான் கண்ணு தெரியாதே, எப்படி சரியாக சொன்னேன் அப்படின்னு கேட்டங்காட்டி அவர் சொல்கிறாரு, ராஜா இந்த நாட்டில் எங்கேயுமே பஞ்சம் பசி இதெல்லாம் அங்கங்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது எவனாவது வெள்ளரி பிஞ்சு விடுவானா? எப்பவும் இயற்கை வந்து ஒரு நோய் கொடுத்ததுன்னா அதுக்கு கூடவே பக்கத்தாண்டி ஒரு மருத்துவ இதுவும் கொடுத்துரு அப்படிங்கிறத வச்சு நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாரு. ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு. இந்த ஒரு டோக்கன் வச்சுக்கோ, இது வந்து கிழக்கு வாசல் கட்ட போய் கொடு, அங்கே சாப்பாடு பொட்டலம் கொடுப்பாங்க, சாப்பிட்டு ஜாலியாக இரு அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிவிட்டு ராஜா போயிட்டார். கொஞ்ச நாள் கழித்து வெளியூர் வியாபாரி ஒருத்தர் ராஜா கிட்ட வராரு. ராஜா, எங்ககிட்ட வைரம் நிறைய இருக்குது, வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது ராஜா வந்துட்டு, சரி, இதில் அசல் வைரம் எது போலியானது எதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு மந்திரியை கூப்பிட்டு கேட்குறாரு. ஏற்கனவே ஒரு தடவை வாந்தி எடுத்த அனுபவம் இருந்ததுனால எங்கேயாவது நம்மளுக்கான முழுங்கி வைக்க சொல்லிடுவார் அந்த ஆள் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு, எனக்கு தெரியாதுங்க ராஜா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. உடனே ராஜா என்ன பண்ணுறாரு, சொல்கிறாரு, போய் அந்த கண் பார்வை இல்லாமல் ஒரு ஆளுக்கு இருந்தார் இல்லையா, அந்த ஆளை கூட்டிகிட்டு வா, அவன் தான் காரண காரியத்தோட கரெக்டாக சொல்லுவான் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. மந்திரி அதே மாதிரி போய் கூட்டிகிட்டு வர்றாரு. ராஜா சொன்னார், டேய் இதில் எது ஒரிஜினல் வைரா எது போலியான வைரா அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பார்வை இல்லாத ஆளை பார்த்து சொல்ல சொல்கிறாரு. அப்போ அந்த பார்வை இல்லாதவர் என்ன பண்ணுறாரு, அந்த வைரத்தை பூரா எடுத்து நல்லா மதியானம் வெயிலில் கொண்டு வந்து வைக்கிறாரு. கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதை எடுத்து பார்த்துட்டு சொல்கிறாரு, பிரித்து வச்சு சொல்கிறாரு, இதெல்லாம் போலி வைரம், இதெல்லாம் அதாவது கண்ணாடிக வைரம் கிடையாது, இதுகெல்லாம் உண்மையான வைரம் அப்படின்னு சொல்லி போட்டு பிரித்து கரெக்டாக கொடுத்துட்டாரு. வியாபாரியும் ஏதோ தெரியாமல் நடந்துருச்சுன்னு சொல்லி எல்லா வைரத்தையுமே நீங்களே வச்சுங்க ராஜா, நான் பண்ண தப்பு தான் சொல்லி சொல்லிட்டாரு. ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். ராஜா அந்த பார்வையில்லாத ஆளை பார்த்து கேட்குறாரு, எப்படிப்பா கரெக்டாக கண்டுபிடிச்ச, காரண காரியத்தோடு எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்காட்டி அந்த பார்வையில்லாத நபர் சொல்கிறாரு, ராஜா வெயிலில் வைரத்தை வச்சோம்னா சூடாகாது, ஆனால் கண்ணாடி சூடாகு, அதனால சூடானது எல்லாம் கண்ணாடின்னு சூடு ஆகாததெல்லாம் வைரம்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ராஜா சந்தோஷமாக சொல்கிறாரு, இந்தாப்பா இந்த ஒரு டோக்கன் வச்சுக்கோ, இதை கொண்டுட்டு போய் மேற்கு வாசலுக்கு போய் இந்த டோக்கன் கொடுத்தீங்கன்னா அங்கே ஒரு பொட்டல் சோறு கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக இருன்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாரு. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ராஜா தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் பண்ணுறதா முடிவு பண்ணுறாரு. வரன் தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு, அதாவது பொண்ணை தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. பக்கத்து ஊரில் இருந்து எல்லா இளவரசியும் கொடுக்க ரெடியாக இருந்தாங்க. ராஜாவுக்கு ஒரே குழப்பம், யார் தேர்ந்தெடுக்கிறதுன்னு. மந்திரி கேட்டால் எல்லாம் நல்லா இருக்குதுன்னு பயந்துக்கிட்டே சொல்கிறாரு. ராஜா பார்க்குறாரு, கூப்பிட்ற அந்த கண்ணு தெரியாதால அந்த ஆள் வந்தானா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவா அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி அனுப்புகிறாரு. அதே மாதிரி ராஜா வந்து அந்த பார்வையற்றக்காரர் சொல்கிறாரு, என் மகனுக்கு கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு பார்த்துட்டு இருக்கிற எந்த ராஜாவோட இளவரசி வந்து கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீயே காரண காரியத்தோடு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்காட்டி அந்த பார்வை இல்லாதவர் சொல்கிறாரு, ராஜா அடுத்த நாட்டை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாட்டை ராஜா இல்லையா அவருடைய பொண்ணை பாருங்கள், அந்த ராஜா உங்கள் சம்பந்தி ஆனாங்கன்னா பக்கத்து நாட்டு ராஜா உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் இருப்பார், அப்போது எல்லை பிரச்சனை வராது, பொண்ணை கொடுத்தாலும் அந்த இடைப்பட்ட பகுதியில் பிரச்சனை வராமல் பார்த்துக்குவாங்க. ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம், சபாஸ் வெரி குட் வா அப்படின்னு சொல்லி போட்டு, இந்தாப்பா உனக்கு ஒரு மறுபடியும் ஒரு டோக்கன், வடக்கு வாசலுக்கு இப்போ போ, அங்கே ஒரு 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 இதுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, நீ இந்த டோக்கன் கொடுத்தீங்கன்னா ஒரு பொட்டல சாப்பாடு கொடுப்பாங்க, நீ வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிற. அப்படி அந்த பார்வை இல்லாத ஆளும் சரின்ட்டு போயிட்டாப்படி. கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் ராஜா அந்த பார்வை இல்லாத ஆளுகிற இல்லையா தன்னோட அந்தரங்க ஆளோ அந்த ஆள் வந்து தன்னுடைய ரூமுக்கு வர சொல்கிறாரு. வர சொல்லினதுக்கப்புறம் கேட்குறாரு, டே பார்வையற்ற ஆளே, உங்கள்கிட்ட நான் ஒன்று கேட்பேன், நீ சரியான காரண காரியத்தோடு அந்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி ராஜா வந்து இந்த பார்வை இல்லாத ஆளை பார்த்து கேட்குறாரு. அந்த பார்வை இல்லாதவங்க சரி நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்காட்டி, இந்த ஊரில் என்னை எல்லாருமே என்னை பிச்சைக்காரனுடைய பையன் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க, இதுக்கு நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அதுக்கு அந்த பார்வையில்லாதவர் அமைதியாகவே இருக்காரு. ஏப்பா நான் பாட்டுக்கு கேட்டேன், நீ பாட்டுக்கு பதிலே சொல்லாமல் இருக்கிற, சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த ஆள் வந்து வேண்டாங்க ராஜா, அது எதுக்கு தேவையில்லாமல் சொல்லுங்காட்டி, இல்லை நீ உண்மையை சொல்லு, இல்லாட்டி உன்னை வெளுத்து விட்டுரு அப்படின்னு சொல்லி சொன்னங்காட்டி, சொன்னால் நீங்கள் என்னை எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி யார் அந்த பார்வையில்லாத சொல்கிறார். சரி சொல்லு, நான் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னங்காட்டி நீங்கள் உண்மையாலுமே பிச்சைக்காரனுடைய மகன்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்படி. எப்படி அது காரணம் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி மறுபடியும் இந்த ராஜா கேட்குறாரு. ராஜா, முதல்ல அந்த காயை பற்றி சொன்னேன், நீங்கள் சந்தோஷமாக ஆயிட்டீங்க. ஆனால் கொடுத்தது இலவச டோக்கன். அந்த ஒரு கொஞ்சோண்டு சோத்துக்காக நீங்கள் கொடுத்தீங்க. உண்மையாலுமே ராஜாவாக இருந்திருந்தீங்கன்னா கையில் இருந்த மோதிரத்தை கழட்டி கொடுத்துருப்பீங்க. அப்புறம் கோடிக்கணக்கில் வைரம் கிடைக்க வழி செஞ்சேனாமா உங்களுக்கு. ரெண்டாவதாக ராஜாவாக இருந்திருந்தாருன்னா கழுத்தில் இருந்த வைர மாலை கழட்டி கொடுத்துருப்பாரு. ஆனால் நீங்கள் கொடுத்தது ஒரு பொட்டலம் சோத்துக்கு நான் டோக்கன் தான் கொடுத்தீங்க. மூணாவது, ஒரு நாடே உங்களுக்கு கைக்குள்ளே வர்றதுக்கு வழி சொன்னேன். இன்னொரு ராஜாவாக இருந்திருந்தாருன்னா நாலஞ்சு கிராமத்தை எனக்கு எழுதி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்னடான்னா கொடுத்தது ஒரு பொட்டலம் சோத்துக்கு முன்னாடி ஒரு டோக்கன் தான் கொடுத்தீங்க. இதுலேருந்து தெரியுது வந்து என்னென்னா, சத்தியமாக நீங்கள் பிச்சைக்காரனுடைய மகனாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லி போட்டு நான் முடிவு பண்ணேன். ஏன்னா உங்களோட புத்தி அந்த ஒரு பொட்டலம் சோத்தோடு முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே உங்கள் புத்தி வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொன்னார். சரி, இது நீ என்கிட்ட சொன்னதோட சரி, யார்கிட்டையும் சொல்லாத, நான் இனிமேல் என்னுடைய குணத்தை மாற்றிக்கிறேன்னு சொல்லி போட்டு அந்த கண் பார்வையற்ற ஆளுக்கு கொஞ்சம் பொண்ணு பொருளெல்லாம் கொடுத்து இனிமேல் நீ நல்லா இருன்னு சொல்லி போட்டு வாழ்த்தி அனுப்பிச்சாராமா. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய குணம் நம்மளை விட்டு போகாது. அந்த குணங்கிறதே நம்மக்கிட்ட இருக்கிறது தான். அதை வந்து நல்ல குணமாக இருந்தால் நம்ம அப்படியே வச்சுக்கோணும். நம்மளுடைய தீய குணமாக இருந்தால் முயன்று அதையே நீக்கிறோணும். இல்லாட்டி என்ன ஆகுது, நமக்கே தெரியாமல் அந்த குணம் நம்ம கூடயே இருந்துகிட்டு இருக்குது. இதைத்தான் வந்து ஜென்ம புத்தி செருப்பால் அடித்தாலும் போகாது அப்படின்னு கூட பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் நம்மளுடைய ஆகாத குணங்களை, தேவையில்லாத குணங்களை நாம் விடுறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது அப்படிங்கிற அந்த கதை மூலியம் நம்ம தெரிஞ்சுக்கணும்.